ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. காலை ஒன்பது மணி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு நவமி. நட்சத்திரம் மகம். இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு பூரம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது எதிர்பாராத செலவுகளும் எதிர்பாராத ஒரு சில நஷ்டங்களும் ஏற்படக்கூடிய காரணம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருக்கக்கூடிய நல்லது. அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான தேவைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வாங்கும்போது அதில் வந்து அவசியமான கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. இருந்தாலும் ஜீவனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிடி கொடுக்காத மனித வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி அடி எடுத்து வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தென்முக கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு கையிருப்பு கரையக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் சிறுக சிறுக சேமித்து வச்ச ஒரு சில சேமிப்புகள் வந்து ஒரு சொந்த வீடு வாங்குவதற்காக, விவசாய பூமி வாங்குவதற்காக, அல்லது கல்வி செலவுக்காக, அல்லது வெளிநாட்டு பயணத்திற்காக விரயமாகக்கூடிய, அதாவது விரயம் அப்படிங்கிறத விட சுப விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அல்லது அசையா சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து ஓரளவு நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெறுப்பு என்ற பயங்கரத்தை வெல்லக்கூடியது சிரிப்பு என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கக்கூடியது, நிர்வாகத்தில் அலுவலகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியது, அல்லது அரசாங்க வகையில் உங்களுக்கான பாராட்டு அல்லது சன்மானம் அல்லது ஆதாய அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதியை வெல்ல முடியும் என்று சொன்னவர்களும் விதிக்கு தப்பியதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சுதந்திரமாக செயல்படக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க அதை சொல்கிறாங்க அல்லது பெற்றவங்க இதை சொல்கிறாங்க அல்லது மற்றவங்க வேறு மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு உங்களுடைய சுய முடிவுகளை பயமில்லாமல் வெளிப்படுத்தி அதில் தெளிவான சூழல்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. பொதுவாகவே தன்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தான் எடுக்கிற முடிவு தான் நல்லது. மற்றவங்க பேசக்கூடிய பஞ்சாயத்து அப்படிங்கிறத விட உங்களுடைய முடிவு அப்படிங்கிறது முன்னேற்றமான காலமாக அமையும் என்ற விஷயத்தை முத்தாய்ப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருணை உள்ள கண்களும் கற்புள்ள பெண்களும் உலகில் சிறந்த உன்னதம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு களவு போன பொருள் திரும்ப கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். கண்ணாடி சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் முன்னாடி முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். காய்கறி அல்லது கனி வகைகள் வந்து விற்பனை செய்கிறவங்களுக்கு ஓரளவு வருமானங்கள் உயரமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எப்போதுமே சத்தியத்தின் வழி நடப்பவர்களுக்கு எல்லாமே சாத்தியம் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க உலகமா தேவியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் பெருகக்கூடிய நாள். அதாவது நல்ல நல்ல நட்புகளை, நல்ல நல்ல மனுஷாலை, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த நட்புகளை சந்திக்கக்கூடிய அல்லது மிகப்பெரிய சான்றோர்களை, ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் காத்திருக்கும். குளிர்பான சம்பந்தப்பட்ட குளிர்ச்சியான விற்பனையில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான வரவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதில் நினைத்த எல்லாவற்றையும் மற்றவரிடம் சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க நந்தா தேவியை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வாக்குவாதம் தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது தேவையில்லாத வாதங்களையும் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் தேவையில்லாத விவாதங்களையும் தேவையில்லாத விதண்டாவாதங்களையும் அடியோடு தவிர்க்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமைது. வாக்குஸ்தானாதிபதி பாதகமாக இருக்கிறதுனால, சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால பகலில் பார்த்து பேசு, அந்தியில் அதுவும் பேசாதே என்ற கிராம பழமொழியை கடைபிடிக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இடைவிடாத உழைப்பிற்கு தடைவிடாத செல்வம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராஜ விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது குடும்பாதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவியிடையே அன்பு, அந்யோன்யம், வாழ்க்கைக்கு தேவையான வசிய சக்தி பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மளிகை கடை வச்சுக்கிறவங்க, வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கு உங்களுடைய கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவர்களுக்காக வாழுகிற அனைவருமே மகாத்மாக்கள் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வித்யா கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறத விட குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை என்ற லாபங்கள் அதிகரிக்கும். ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு அல்லது செங்கல், மணல், சிமெண்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமானத்தோடு கூடிய வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்திசாலியாய் இருப்பதை விட அதிர்ஷ்டசாலியாய் பிறப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாள் வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சாதகமான அல்லது சந்தோஷமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். சாப்பாட்டு கடை சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட சமைத்தல் அல்லது விற்பனை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானங்களும் புதிய புதிய வாடிக்கையாளர் அறிமுகமும் ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊடகத்தின் உண்மைகளையும் நாடகத்தின் நன்மைகளையும் மென்மையோடு கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அரைக்காசு அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நல்ல நல்ல செய்திகளை மெல்ல மெல்ல சந்திக்கக்கூடிய நன்மையான சூழல்கள் உண்மையாகவே அமையும். ஏழாம் இடத்ததிபதி அதுவும் கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். கலஸ்தர ஸ்தானாதிபதியோடு குரு பார்வை இருக்கிறதுனால மறுமணம் இல்லாத திருமண பேச்சு உறுதியாகும். மாவு மில்லு அல்லது மாவு கடை வச்சுக்கிறவங்களுக்கு அதாவது உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பண வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளைந்து கொடுத்து வாழ்வதிலும் அளந்து கொடுத்து உதவுவதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஆதி வராக மூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகக்கூடிய நாள். அதாவது செய்யற தொழிலாக இருந்தாலும், பார்க்குற உத்தியோகமாக இருந்தாலும், அல்லது வந்து செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் அதில் புதிய புதிய சிந்தனைகளை அல்லது புதிய புதிய சூட்சுமங்களை அல்லது புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். பொம்மை வியாபாரம் செய்கிறாங்க இல்லையா, இந்த டாய்ஸ் விற்பனைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பொம்மை வியாபாரம் செய்கிறவங்க உண்மையான நன்மைகளை சந்திக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடலில் போட்ட குண்டூசியை கண்டெடுக்க முடியாது என்பதை கவனத்தில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க பிரித்யா தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K Ram.